அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சோதனைகள் இது ஒரு மூமினுக்கு வரக்கூடியது. மையுரிதுல்லாஹு பிஹி ஹைரன் யுஸீபு மின்ஹு. அல்லாஹ் யாருக்கு நலவை நாடுகிறானோ அல்லாஹ் அவர்களுக்கு சோதனை கொடுப்பான். அந்த சோதனை காலங்களில் பொறுமையை மேற்கொள்ளணும். பொறுமையை மேற்கொள்வது என்பது எதுவுமே யார்கிட்டையுமே புலம்பாமல் இருக்கிறது. அல்லாட்ட மட்டும்தான் நம்முடைய கஷ்டங்களை நஷ்டங்களை சொல்லணும். அப்போ உலமாக்கல் கிதாபில் எழுதுகிறாங்க, நாலு வார்த்தை இருக்குது. அந்த நான்கு வார்த்தையை அதிகமாக பயன்படுத்துவதை விட்டும் தவிர்ந்திருக்கணும். அதில் முதலாவது அன, நான் என்ற வார்த்தை. அரபியில் அனன்னு சொல்லுவோம். நான் என்ற வார்த்தை அதிகமாக நான் தான், நான் நான் தான் செஞ்சேன், நான் தான், இந்த வார்த்தையை பயன்படுத்துலேருந்து பாதுகாப்பாக இருக்கணும். இப்லீஸு சொன்னால் அன ஹைரும் மின்ஹு, ஆதமை விட நான் சிறந்தவன். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைத்த பிறகு அவன் சொன்ன வார்த்தை. இந்த வார்த்தையை சொன்னதற்கு பிறகு பெரிய ஆபிதாக வணக்கசாலியாக இருந்த இப்லீஸ் அல்லாஹுடைய புறத்திலிருந்து மஹரூம் ஆயிட்டான், மருதூத் ஆயிட்டான், அல்லாஹுடைய சாபத்துக்கு காரணமாயிட்டான். அல்லாஹ் பாதுகாக்கணும். எந்த வார்த்தைங்க? அனன்னு சொன்ன அந்த வார்த்தையின் காரணமாக. இரண்டாவது வார்த்தை லீ அப்படின்னு சொன்னால் எனக்கு, எனக்கு தாங்க அது, எனக்கு எனக்கு எல்லாமே இருக்குங்க எனக்கு. இந்த வார்த்தை இருக்குதே, இதுவும் ஆபத்து. ஃபிரௌன் சொன்ன வார்த்தை இது. ஃபிரௌன் சொன்னால் யா கௌமி, என் சமூகமே, அலைஸ லீ முல்கு மிஸ்ர, இந்த மிஸ்ரு நாட்டினுடைய ஆட்சி, வஹாதிஹில் அன்ஹார், இந்த ஆறு எனக்குரியது, தஜ்ரி மின் தஹத்தி, எனக்கு கீழே ஓடக்கூடிய இந்த ஆறு, இந்த மிஸ்ரு நாட்டினுடைய ஆட்சி அதிகாரமெல்லாம் எனக்கு எனக்குண்டான். அல்லாஹ் என்ன செஞ்சான் தெரியுமா? அந்த ஆற்றிலே அந்த நீரிலே வச்சு தான் அல்லாஹத்தாலா அவனை மௌத்தாக்குனான். அவனுக்கு அழிவு அந்த அவனுக்கு கீழே ஒன்று ஆறு வச்சு தான் ஏற்பட்டுச்சு. மூன்றாவது ஐந்தி, என்னிடத்துல, என்கிட்ட எல்லாமே இருக்குங்க, என்கிட்ட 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 என்னிடத்தில். இது காரூன் பயன்படுத்திய வார்த்தை. அல்லாஹ் உனக்கு ஏராளமான சொத்து செல்வத்தை கொடுத்துருந்தான். காரூன் சொன்னால் இன்னமா ஊதீதுஹு அலா இல்மின் இந்தி, என்னிடத்திலே உள்ள அறிவின் காரணமாகத்தான் இதெல்லாம் நான் கொடுக்கப்பட்டிருக்கேன்னு சொன்னான். அந்த இந்தியை பயன்படுத்தியதின் காரணமாக அப்படியே பூமியில் புதைக்கப்பட்டான். பூமி அப்படியே உள்வாங்கிக்கிச்சு அவனை.
நாலாவது வார்த்தை நாங்கள், நஹ்னு. சையதுனா யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய சகோதரர்கள் நஹ்னு உஸ்பா, நாங்கள் ஒரு கூட்டமாக இருக்கோம்னு சொல்லி இந்த வார்த்தையை பயன்படுத்தினாங்க. கடைசியில் மனம் வருந்தி கை சேதப்பட்டு திருந்தி யூசுப் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட மன்னிப்பை கேட்டு நல்லவங்களாக மாறிட்டாங்க. அப்போ இந்த நான்கு வார்த்தையும் அதிகமாக பயன்படுத்துவதை விட்டு தவிர்த்திருக்கணும். ஃபகீர், யா ஐயுஹன் நாஸ் அன்துமுல் ஃபுகரா, மக்களை நீங்கள் தேவையுடையவர்கள். ஃபகீர் என்ற வார்த்தை அல்லாஹ் சொல்லுவான். ஏதோ அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு இந்த அடியான் வந்து இந்த ஃபகீர் வந்து இந்த வேலையை செஞ்சேன் அப்படிங்கிற அந்த வார்த்தையை தான் என்ன செய்யணும், புழங்கப்படுத்தணும். அல்லாஹுடைய உதவி இல்லாமல் எந்த செயலும் நம்ம செய்ய முடியாது. நான் நான் நாங்கிற இந்த வார்த்தையை ஒரு மனிதன் தொடர்ந்து பயன்படுத்துவதின் காரணமாக ஏதாவது ஒரு சோதனை, ஏதாவது ஒரு கஷ்டத்தில் அவன் அகப்பட்டு போயிடுவான். அதனால் கவனமாக இருக்கணும். பெருமை, புகழ் எல்லாமே அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் சொந்தம். நான் தாங்க செஞ்சேன், நான் இல்லைன்னா அந்த வேலை நடந்திருக்காதுங்க, நவுதுபில்லா, அப்படிலாம் சொல்லக்கூடாது. அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு அல்லாஹ் என்ன செய்ய வச்சான், என் மூலமாக அந்த ஹிதமத்தை அல்லாஹ் வாங்கிக்கிட்டான். இதன் போல் பணிவான வார்த்தைகள் தான் நம்முடைய நாவிலிருந்து வெளியாகணும். பணிவு உள்ளத்தில் இருக்குமேயானால் நாவிலும் பணிவான வார்த்தை வரும். எனவே இந்த நான்கு வார்த்தைகள் அதிகமாக பயன்படுத்துவதை விட்டு தவிர்ந்திருப்பதின் காரணமாக சோதனையில் அகப்படுவதை விட்டும் நாம் பாதுகாப்பு பெறுவோம். எல்லாம் அல்ல அல்லாஹ்வினுடைய கருணையை கொண்டு அவனுடைய உதவியை கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு செயலையும் பேச்சையும் அவனுடைய கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்காமல் அவனை சந்தோஷப்படுத்தக்கூடிய வகையில் அமையக்கூடிய வார்த்தைகளாக செயல்பாடுகளாக அல்லாஹ் நம்முடைய அமல்களை ஆக்கி வைப்பானாக. ஆமீன்.